إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا وسيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له واشهد ان محمدا عبده ورسوله يا ايها الذين امنوا اتقوا الله حق تقاته ولا تموتن الا وانتم مسلمون يا ايها الناس اعبدوا ربكم الذي خلقكم من نفس واحده يا ايها الذين امنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسول فقد فاز فوزا عظيما أما بعد قنية كري الله من أدياره الله رب العالمين يقول يا أدياره لال إن رمضان أدياره الله إنه يمونغل يم ജിഹ ഉയ ദിനത്തിൽ പള്ളിവാസലിൽ അല്ലാ ഒന്ന് സേർത്താനോ അത് പോണ്ടാഹു അബുലി നമ്മുടെ ജന്മത്തിൽ കുറിപ്പ അല്ലാഹുടേ തൂതർ മുഹമ്മദ് റസൂലുള്ളാ സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം വസം അവോടും അവളുകളോടും അല്ലാഹു എന്നെയും ഉള്ളും ഉലക മുസ്ലിമുകളെയും ഒന്ന് സേർപ്പാകുടേ മാദം അല്ലാഹുടേ തൂതർ മുഹമ്മദ് റസൂലുള്ളാ സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം അവൾ من صام رمضان ايمانا واحتسابا غفر له ما تقدم من ذنبه يا رمضان ودي مادتل ايمان ودم ننمي يدر بارتم نون بينوربارو نور بارو او من الله مني كيران الله ردي صلى الله عليه وسلم في من قام رمضان ايمانا واحتسابا يا رمضان ودي يرو هلل அல்லாஹுவை நின்று வணங்குகிறார்களோ அவர்களுடைய முன் பாவங்களையும் அல்லாஹ் மன்னிக்கிறான் அசுல்லாஹி சொல்லு மேலும் சொன்னார்கள் யார் லைலத்து இரவில் ஈமானோடும் நன்மை எதிர்பார்த்தும் நின்று வணங்குகிறார்களோ அவர்களுடைய முன் அனைத்தையும் அல்லாஹ் மன்னிக்கிறான் பாவங்கள் மன்னிக்கப்படக்கூடிய மாதமாக அல்லாஹ் ஷஹ்ரு ரமதானை தேர்ந்தெடுத்திருக்கிறான் பாவங்கள் ரமதானிலும் மனிதர்களோடு இருப்பதுதான் ரமதான் அல்லாத மாதங்களிலும் மனிதர்களோடு இருப்பதுதான் பாவங்களிலிருந்து மனிதர்கள் விலகி வாழ முடியாது அல்லாஹுடைய தூதர் அல்லாஹு செல்ல சொன்னார்கள் நீங்கள் பாவம் செய் பாவம் செய்யவில்லை என்றால் அல்லாஹ் உங்களை நீக்கி பாவம் செய்யக்கூடிய மனிதர்களை அல்லாஹ் ஏற்படுத்தி அவர்கள் அல்லாஹத்திலே மன்னிப்பை தேடுவார்கள் அல்லாஹ் மன்னிப்பார் என்று அல்லாஹுடைய தூதர் சொல்லாஹு அழகி வசல்ல சொன்னார்கள் அல்லாஹுடைய தூதர் சொல்லாஹு அழகி வசல்ல சொன்னார்கள் ஆதமுடைய பிள்ளையாக பிறந்த எல்லோரும் பாவம் செய்யக்கூடியவர்கள் தான் ஆனால் அதில் சிறந்தவர்கள் அதில் மேலானவர்கள் யார் அத்தவாபூன் அல்லாஹுடத்திலே தௌபாவின் மூலமாக திரும்பக்கூடியவர்கள் என்று அல்லாஹுடைய தூதர் சொல்லாஹு அழகி வசல்லம் சொன்னார்கள் நானும் பாவம் செய்யக்கூடியவன் தான் நீங்களும் பாவம் தான் ஆதம் அலே இஸ்லாம் முதற்கொண்டு உலகம் முடியும் வரை பிறக்கக்கூடிய எல்லா மனிதர்களும் பெரும் பாவங்கள் பாவங்கள் என எல்லா பாவங்களையும் செய்யக்கூடியவர்கள் நபிமார்களை மட்டும் ரசூல்மார்களை மட்டும் அல்லாஹ் பெரும் பாவங்களில் இருந்து பாதுகாப்பான் அல்லாஹுவால் பாதுகாக்கப்பட்டவர்கள் அவர்கள் பெரும் பாவங்களால் அவர்களும் பாவங்களுக்கு உரித்தார் ஆனாலும் ஆனால் மனிதன் பாவம் செய்வான் பாவம் செய்யக்கூடிய மனிதன் தன்னை அல்லாஹுடத்திலே உயர்த்தி கொள்ள வேண்டும் என்றால் யார் அந்த பாவங்களுக்கு மன்னிப்பை அங்கீகரிப்பானோ அவரிடத்திலே அவன் திரும்ப வேண்டும் அல்லாஹு ஆலமின் அதைத்தான் குரானிலே அழைப்பு விடுக்கிறான் அல்லாஹ் அங்கே பாவிகளை மட்டும் அழைக்கவில்லை அல்லாஹ் குற்றவாளிகளை மட்டும் அழைக்கவில்லை அல்லாஹுடைய அழைப்பு பொதுவானது ஈமான் கொண்ட எல்லோரும் திரும்பி விடுங்கள் என்றால் பாவம் மன்னிப்பு என்ற அர்த்தம் மட்டும் அதில் உள்ளடங்காது அல்லாஹுடத்திலே தௌபா செய்கிறேன் என்ற வார்த்தை மட்டும் உள்ளடங்காது அத்தவுபாருலாம் அல்லாஹுவை நோக்கி ஒரு அடியான் திரும்புதல் தௌபா எதிலிருந்து அல்லாஹ் வெறுக்கின்ற காரியங்களில் இருந்து நேசிக்கின்ற அல்லாஹ் பொருந்திக் கொள்கிற காரியத்தின் பக்கம் திரும்புதல் தௌபா அல்லா அதைத்தான் சொல்கிறான் ஈமான் கொண்டவர்களே தூபூயில அல்லாஹுடத்திலே தௌபாவின் மூலமாக திரும்பி விடுங்கள் அல்லாஹுடைய தூதர் முகம்மது ரசூ அல்லாஹ சொல்லல்லாவு அருகி செல்லம் யா அய்யோகன்னாஸ் மனிதர்களே அல்லாஹுடைய ரசூலாக நபியாக இருக்கக்கூடிய நான் ஒவ்வொரு நாளும் அல்லாஹ் விடத்திலே நூறு முறை தௌபா செய்கிறேன் என்று சுஹான அல்லாஹ் அல்லாஹ் ரபுலாலமீன் தௌபாவை ஏற்றுக்கொள்வான் தௌபாக்களை அங்கீகரிப்பான் ஒரு மனிதன் பாவம் செய்வான் அல்லாஹ் அந்த பாவத்தை மன்னிப்பான் இந்த சுழற்சி

அசிங்கமான அல்லா வெறுக்கக்கூடிய காரியத்தை செய்ததற்கு பிறகு அல்லாஹுவை நினைவு கூர்ந்து முடித்தால் உடனடியாக அவனுடைய உள்ளத்திலே வரக்கூடிய தன்மை எல்லாம் சொல்கிறான் அல்லாஹுவை நினைப்பார்கள் அல்லாஹுவை நினைவு கூறுவார்கள் அல்லாஹுடைய பார்வையின் வெக்க குணத்தை உணர்வார்கள் உதக்கரு அல்லாஹ் அல்லாஹ்வின் நினைவு சாதாரணமானது கிடையாது அல்லாஹ் உம்மின்களைப் பற்றி சொல்கிறார் இதா து கீரல்லாஹோ ஜிலத்துலு புகும் அவர்கள் அல்லாஹுவோ நினைத்தால் அவர்களுடைய உள்ளங்கள் அல்லாஹுவோய் அல்லாஹ்வின் அச்சத்தால் அஞ்சி நடுங்கும் என்று அல்லாஹ் சொல்கிறார் அல்லாம் ஏ நிலில்ல தீராமனு ஈமான் கொண்டவர்களுக்கு இன்னும் நேரம் வரவில்லையா அல்லாஹவின் அச்சத்தால் அல்லாஹவின் நினைவால் அவர்களுடைய உள்ளங்கள் அஞ்சி நடுங்குவதற்கு தொழுகையை விடுபவர்களே அல்லாஹுவின் அச்சத்தால் உங்களுடைய உள்ளங்கள் அல்லாஹுவின் நினைவால் அஞ்சி நடுங்குவதற்கு நேரம் வரவில்லையா ஒரு ஆணை விட்டு தூரமாகி வாழ்பவர்களே அல்லாஹுவின் நினைவால் உங்களுடைய உள்ளங்கள் அஞ்சி நடுங்குவதற்கு இன்னும் நேரம் வரவில்லையா அல்லாஹுவை மறந்து பாவங்களில் திளைத்திருப்பவர்களே அலம் அல்லதீனும் இன்னும் ஈமான் கொண்டவர்களுக்கு நேரம் வரவில்லையா அல்லாஹுவின் அச்சத்தால் அவருடைய உள்ளங்கள் அல்லாஹுவின் நினைவால் அஞ்சி நடுங்குவதற்கு அல்லாஹுவை நினைத்தால் ஃபஸ்ட குஃபருலிதுனுபிகின் தன்னுடைய பாவத்திற்காக ரம்விடச்சிலே மன்றாடி மன்னிப்பை கேட்பான் அல்லாஹ் சொல்கிறான் ஒமைய உஃபிருகுனுப இல்லல்லாஹ் இப்படி அல்லாஹுவி அல்லாஹுவின் நினைவை கொண்டு அல்லாஹு இடச்சிலே திரும்பி வரக்கூடிய இந்த அடியானை அல்லாஹுவைச் சவிர யார் மன்னிக்க முடியும் குர்ஆனுடைய மகத்துவமிக்க வசனம் அது அல்லாஹ் சொல்கிறான் குல் யா இபாதியல்லதீன அஸ்ரஃபு அலா அன்ஃபுஸஹிம் அல்லாஹ் சொல்கிறான் வரம்பு மீறி வரம்பு மீறி பாவம் செய்த பாவிகளே என்று அல்லாஹ் அழைக்கவில்லை என்ற வசனத்தில் வரம்பு மீறி பாவம் செய்த குற்றவாளிகளே என்று அல்லாஹ் அழைக்கவில்லை வரம்பு மீறி பாவம் செய்த அநீதவான்களே என்று அல்லாஹ் அழைக்கவில்லை அல்லாஹ்வின் அழைப்பை கவனியுங்கள்

ஒரு காலம் நம்பிக்கை இழந்து விடாதீர்கள் உ அல்லாஹ் அல்லாஹ அல்லாஹ் அல்லாஹுடைய அருளில் ஒரு காலம் நம்பிக்கை இழந்து விடாதீர்கள் இன்னல்லாஹையுனு ஜமி ஆ நீங்கள் என்ன பாவம் செய்திருந்தாலும் என்ன குற்றம் செய்திருந்தாலும் இந்த உலகத்துடைய முகடையே அந்த பாவங்கள் தொட்டிருந்தாலும் ஒகு வல்லது இயக்குமலு தௌவச்ச நை பாதே அவன்தான் அடியார்களுடைய பாவம் மன்னிப்பை தௌபாவை அங்கீகரிக்க கூடியவன் வ அனி சயயат பாவங்களை மன்னிக்க கூடியவளவன் இன் அல்லாஹு அல்லாஹ் எல்லா பாவங்களையும் மன்னிப்பான் யன் இன்னஹு ஹுவல் غஃஃபுர் ரஹீம் அவndan பாவங்களை மன்னிக்க கூடியவன் இரக்க குடுமுடையவன் என்று அல்லாஹ் அவனுடைய வசனத்திலே சொல்கிறான் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் இப்ன ஆதம் ஆதமுடைய மகனே

அதற்கு பிறகு என் மன்னிப்பு கேட்டால் லகஃபர் துல க அலாமா கானமின் ஒல உமாலி உன்னை மன்னிப்பேன் எதையும் நான் பொருட்படுத்த மாட்டேன் எபிர ஆதம் ஆதமுடைய மகனே நாளை மறுமையில் வருகிறாய் பாவங்கள் உலகமளவு சுவந்து வி கொரோபில் அருது உலகமளவு பாவங்களோடு மறுமையில் வருகிறாய் ஆனால் அந்த பாவத்தில் எனக்கு இணை வைக்கக்கூடிய பாவம் மட்டும் இல்லை என்றால் நீ சுமந்து வந்த பாவங்களை நான் மன்னிக்கிறேன் எதையும் நான் பொருட்படுத்த மாட்டேன் அல்லாஹுடைய மகன்களே இன்னும் ஊனவில்லை இலிவன்னார் அல்லாஹ் கூறுவதாக நீங்கள் காலையிலும் பாவம் செய்கிறீர்கள் மாலையிலும் பாவம் செய்கிறீர்கள் ஆனால் நானோ எல்லா பாவங்களையும் மன்னிக்கிறேன் என்ற இடத்திலே கேட்டால் அல்லாஹுடைய தூதர் சொல்லாக அணுகி செல்லும் சொன்னார்கள் இரவில் ஒரு அடியான் பாவம் செய்வதற்காக பகலில் அல்லாஹ் தன்னுடைய கரத்தை விரித்து வைத்திருக்கிறான் பகலில் அடியான் செய்யக்கூடிய பாவங்களை மன்னிப்பதற்காக இரவில் அல்லாஹ் தன்னுடைய கரத்தை விரித்து வைத்திருக்கிறான் என்று சுஹான் அல்லாஹ் அல்லாஹுடைய தூதர் சொல்லாக அணுகி செல்லும் அவர்கள் சொன்னார்கள் அல்லாஹு ரப்புலாலமின் ஒவ்வொரு இரவும் அல்லாஹ் முதல் வானத்திற்கு அல்லாஹ் ரபுல் அளவில் இறங்கி வருகிறார் ஒவ்வொரு இரவும் இந்த உலகம் ஆரம்பிச்சதிலிருந்து நான் பிறந்ததிலிருந்து நான் மரணிக்கும் வரை எனக்கான வாய்ப்பை அல்லா ஒவ்வொரு இரவும் கேட்கிறான் மாலிகேமித்தீன் மறுமை தீர்ப்புராளி அதிபதி அவன் அரசர்களுக்கெல்லாம் அரசன் அவன் குலில்லா முல்க் மமாலிகல் முழுக் அவன்தான் அரசர்களுக்கெல்லாம் அரசன் அந்த அரசன் தான் தன்னால் படைக்கப்பட்ட ஒரு அடிமை ஒரு அடியான் பாவம் செய்த காரணத்தால் அவனை மன்னிக்க வேண்டும் என்பதற்காக அல்லாஹுடைய தூதர் சொல்லாஹு அணுகிவ செல்ல சொன்னார்கள் ஒவ்வொரு இரவும் அல்லாஹ் முதல் வானத்திற்கு இறங்கி வருகிறான் இறங்கி வந்த அல்லாஹ் மூன்று கேள்விகளை கேட்கிறார் அடியார்களை பார்த்து விசாரணைக்கான கேள்வி அல்லாது அல்லாஹுடைய அருளின் கேள்வி அது இது உலகம் முடியும் வரை ஒவ்வொரு இரவும் அல்லா அழைப்பு இருந்து கொண்டே இருக்கும் அல்லா கேட்பார் என்னிடத்திலே என்னை அழைப்பவர்கள் இருக்கிறீர்களா அவர்களுடைய அழைப்பிற்கு நான் பதில் கொடுக்கிறேன் என்னிடத்திலே தேவைகளை கேட்பவர்கள் இருக்கிறீர்களா அவர்களுடைய தேவைகளை நான் நிறைவேற்றுகிறேன் என்னிடத்திலே மன்னிப்பை தேடுபவர்கள் இருக்கிறீர்களா அவர்களுடைய பாவங்களை நான் மன்னிக்கிறேன் என்று அல்லாஹ் அப்புல் ஆலமீன் ஒவ்வொரு இரவும் அடியார்களை அழைத்துக் கொண்டிருக்கிறான் யார் ஹமர் எந்த ரப்பை விட்டு தூரமாகி வாழ்கிறோம் எந்த ரப்பை மறந்து வாழ்கிறோம் எந்த ரப்பை நாம் என்னுடைய பாவங்களின் பொழுது நினைவு கூறாமல் வாழ்கிறோம் அல்லாஹு ரப்புல் ஆலமின் எல்லா பாவங்களையும் மன்னிக்கக்கூடியவன் அவனிடத்திலே தௌபாவின் மூலமாக வரக்கூடிய எல்லோரையும் அல்லாஹு ரப்பல் ஆலமீன் மகிழ்வோடு அங்கீகரிக்க கூடியவன். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். "அல்லாஹ் அஷ்அத் ஃபரஹன் பிதௌபத்தி அபadihi." அல்லாஹ் ஒரு அடிஆனுடைய பாவம் மன்னிப்பை பெரும் மகிழ்வோடு அல்லாஹ் ஏற்று கொள்கிறான். எப்படி தெரியுமா? ஒருவன் பாலைவனத்திலே பயணம் செய்கிறான். செல்லக்கூடிய அந்த பயணி தன்னுடைய வாகனத்தையும் உணவையும் எடுத்து செல்கிறான் ஆனால் அசதியில் ஒரு இடத்திலே அமர்ந்து தன் வாகனத்தை பாதுகாத்து உணவை பாதுகாத்து உறங்குகிறான் அவன் உறங்கி அந்த பயணத்துடைய களைப்பு முடிந்ததற்குப் பிறகு வெளித்துப் பார்க்கிறான் அவன் கொண்டு வந்த வாகனம் இல்லை அவன் கொண்டு வந்த உணவில்லை அப்போது அந்த அடியால் அங்கும் இங்கும் வந்து பாலைவனத்திலே தேடுகிறான் எப்படி உணவில்லாமல் பயணிப்பது எப்படி வாகனம் இல்லாமல் பயணிப்பது என்ற அடியான் அழைந்து திளைந்து அவ்வளவுதான் இனிமேல் தப்பிப்பதற்கு வழி இல்லை மரணம் தான் என்று மறுபடியும் கலைப்பில் உறங்குகிறான் மறுபடியும் அவன் விழித்து பார்க்கிறான் அல்லாஹுடைய அணிகி வசல்ல சொன்னாக அவன் கொண்டு வந்த உணவும் அவன் கொண்டு வந்த வாகனமும் அவனுக்கு முன்னால் இருக்கிறது அதை பார்த்தவுடன் ஆஹா உயிர் போய் உயிர் வந்த மகிழ்ச்சியில் அவன் அல்லாஹுவை பார்த்து சொல்லிவிடுகிறான் அல்லாஹும் நீ என் அடிமை நான் உன் இறைவன் என்று அவன் சொல்ல வேண்டியது நான் உன் அடிமை நீ என் இறைவன் என்று சொல்லு அணுகி வசலம் சொன்னார்கள் அவன் தெரிந்து சொல்லவில்லை மகிழ்ச்சியுடைய ஆனந்தத்தில் மகிழ்ச்சியுடைய எல்லையை கடந்த அவன் வார்த்தையில் தவறிழைத்து விட்டான் இந்த அடியான் எப்படி தன்னை தான் தொலைத்த வாகனம் தான் தொலைத்த உணவு கிடைத்து உயிர் வந்து மகிழ்வடைகிறானோ இவன் அடையக்கூடிய மகிழ்வை விட தன்னை விட்டு பாவத்தில் சென்ற அடியால் தன்னை விட்டு குற்றத்தில் சென்ற அடியால் தன்னை மறந்து பாவத்தில் திளைத்திருக்கக்கூடிய அடியால் தன்னை நினைவு கூர்ந்து தன்னிடத்திலே வந்து சேர்ந்தால் அல்லாஹ் எல்லையற்ற மகிழ்ச்சி அடைகிறான் என்று அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள் அல்லாஹு அல்லாஹ் அடியார்களுடைய பாவங்களை மன்னிக்கக்கூடியவன் கூடியவன் உரிது ஐய தூபா அலைக்கும் அல்லாஹ் உங்களை மன்னிப்பதை உங்களை தௌபாவின் மூலமாக அல்லாஹ் ஏற்றுக்கொள்வதை அல்லாஹ் ரபுலாலவின் நேசிக்கிறான் விரும்புகிறான் அல்லாஹை மகிழ் மகிழ்வுபடுத்துங்கள் கண்ணியத்துக்குரியவர்களே ரமதானை செய்த பாவங்களும் இருக்கிறது ரமதானுக்கு முன்னால் செய்த பாவங்களும் இருக்கிறது அல்லாஹ் இடத்திலே அந்த பாவங்களுக்காக மன்னிப்பை தேடுங்கள் அல்லாஹ் அந்த பாவ மன்னிப்பை எதிர்பார்க்கிறான் அல்லாஹ் அந்த பாவ மன்னிப்பை ஏற்றுக்கொள்வதற்கு தயாராக இருக்கிறான் கோடி பாவங்களை சுமந்தாலும் உங்களுடைய கணக்கில் இருந்தாலும் மனம் திருந்தி அல்லாஹுவை அழைத்து யா அல்லாஹ் உன்னை நோக்கி நான் வருகிறேன் என்ற வார்த்தையை நீங்கள் உச்சரித்தால் போதும் அல்லாஹுடைய தூதர் அல்லாஹோ அணுகிவ செல்ல சொன்னார்கள் ஒரு அடியான் எப்படி என்னை நினைவு கூறுவானோ அப்படித்தான் நானும் அவனை நினைவு கூறுவேன் நினைவு கூர்ந்தால் நினைவு கூறுகிறேன் அவன் என்னை ஒரு கூட்டத்தில் நினைவு கூர்ந்தால் அவன் நினைவு கூறக்கூடிய கூட்டத்தை விட சிறந்த கூட்டத்தில் நான் அவனை நினைவு கூறுகிறேன் அல்லாஹ் அவன் என்னை ஒரு ஜான் நெருங்கினால் நான் ஒரு முலம் அவனை நோக்கி நெருங்குகிறேன் அவன் என்னை நோக்கி ஒரு முலம் நெருங்கினால் இரண்டு கரமளவு அவனை நோக்கி நான் நெருங்குகிறேன் நெருங்குகிறேன் அவன் என்னை நோக்கி நடந்து வந்தால் என்னை நோக்கி அவன் நடந்து வந்தால் அவனை நோக்கி நான் விரைந்து வருகிறேன் என்று அல்லாஹ் கூறுவதாக அல்லாஹுடைய தூதர் முகமது ரசூலுல்லா சொல்லல்லாஹுவை அழகிய செல்ல சொன்னார்கள் அல்லாஹுவின் நினைவு கூறுங்கள் கண்ணியத்துக்குரியவர்களே பாவங்களை அல்லாஹிடத்திலே ஒப்படையுங்கள் குற்றங்களை எல்லா இடத்திலே ஒப்படையுங்கள் அல்லாஹிடத்திலே தௌபாவின் மூலமாக அல்லாஹிடத்திலே அல்லாஹ் தடுச்ச அல்லாஹ் வெறுச்ச காரியத்தில் இருந்து அல்லாஹ் நேசிக்கின்ற அல்லாஹ் பொருந்திக் கொள்கிற காரியத்தின் பக்கம் திரும்பக்கூடிய அடியார்களாக அல்லாஹ் என்னையும் உங்களையும் ஆக்கட்டும் வழக்கம்